எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து priya வீட்டுக்கு போக போகிறோம். priya பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. நாங்கள் ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்றைக்கி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேரளா போயிட்டு வந்தாங்களா, அங்கே லூலு மாலில் கொஞ்சம் பழங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது நம்ம தோட்டத்தில் சூப்பராக ரெண்டு பூ பூத்துருக்கு. அதை வந்து ஒரு வாரம்னா கூட நம்ம வச்சு வச்சுக்கலாம். பெங்களூர் ரோஸ் அதை பறிச்சுட்டு அப்படியே எல்லாம் சமைச்சதெல்லாம் கொஞ்சம் எடுத்துன்னு போகலாம்.
லூலு மால் எங்கம்மா? பாலக்காடில்
பாலக்காடு ஹைவேல வந்து புதுசாக ஓப்பன் பண்ணாங்க. போகிற வழியில தான் அந்த மால் பார்த்தா பயங்கர கூட்டம். ஓ, புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க, அப்படி என்ன தான் இருக்குது லூலு மால் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம். எல்லாமே நம்ம ஊரில் இருக்கிற மால் மாதிரி தான். கொஞ்சம் விலைங்கெல்லாம் புதுசுன்றதால கொஞ்சம் கம்மியாக இருந்து எனக்கு தேவையானது ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அதையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம தோட்டத்தில் பூத்த ரோஸு தான் நம்ம பறித்து பிரியாவுக்கு எடுத்துன்னு போக போகிறோம். ஏற்கனவே நான் ரெண்டு மூணு ரோஸ் வச்சுக்கினேன், அதுக்குன்னு அவ்வளோ தூரம் போக முடியாது இல்லைங்களா. சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள், பெங்களூர் ரோஸ், ரெட் ரோஸ். ஆமாம், இது வந்து ஒரு வாரம் ஆனால் கூட அப்படியே இருக்கும்.
வாங்கிட்டு வந்தீங்களா பெங்களூர்லேருந்து?
இல்லைடா, இங்கே வாங்கினது தான், பேர் பெங்களூர் ரோஸு.
பெங்களூர்
இது வந்து செவன் டேஸ். இதுவும் சூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று தான் வந்து
ஏன் ஒன்று தான் வருதுமா?
தெரியல, அதான் ரோஸ் செடிங்க தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதுக்கு வேறு இங்கிலீஷ் மருந்து தான் கொடுக்கணும் போல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஃபோட்டோக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் தலையில் வைக்க முடியாது. ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் எல்லாம் பூத்துடுச்சு.
ம், இதெல்லாமே வீட்டுங்களா? இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அது மட்டும் ஏன் பறிக்க மாட்டீங்களா?
ஆமாம்,
மஞ்சளும் வெள்ளையும் பறிக்கக்கூடாதா?
பறிக்கணும்டா, இன்னும் பூத்து வரணும்ல. அது மழைக்கு இதுவாகிடுச்சு பூவெல்லாம் கொஞ்சம் பறிக்கணும்.
பறிக்கிறது இல்லைங்களா?
இப்போ செவ்வாய்க்கிழமை வச்சேன், நாளைக்கு வெள்ளிக்கிழமை பறிச்சுக்குவேன். அந்த மாதிரி இது இன்னும் பூத்து வரணும். கா தண்ணி இல்லை. வெங்காயம் சும்மா கொஞ்சோண்டு அழுகிட்டு இருந்ததா எடுத்துன்னு வந்து நட்டு வச்சேன், சூப்பராக வந்துச்சு. இந்த இந்த ரைஸ் எல்லாம் செய்வோம்ல, ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம், அதுக்கெல்லாம் வெங்காயத்தாழை போட்டால் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம், புதினா பாரு எவ்வளோ எவ்வளோ பெருசாக இலை.
இங்கேயும் முட்டைக்கோசா?
ஆமாம்,
இத்தனோண்டு எப்படிமா வரும்? மண்ணே இல்லையாம்மா?
எது மண் போத மேலே தானே பூ, அது அடியில் வேறு தானே வர்றது மேலே தானே.
கால்வாசி தான் இருக்குது மண்.
இப்போ நம்ம போய் கீழே என்னென்ன சமைச்சு வச்சுக்கிறோம், பிரியாவுக்கு என்ன எடுத்துன்னு போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம செடியில் வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்ததுங்களா, அது பாதி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் போட்டேன். கொஞ்சம் வந்து வேர்க்கடலை பிரியாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், வேர்க்கடலை இடித்து போட்டு செஞ்சால். அப்புறம் பூசணிக்காய் கொஞ்சம் இருந்தது, அன்றைக்கி வாங்கிட்டு வந்து பாதி அப்படியே இருந்ததுங்களா, அந்த பூசணிக்காவும் வந்து பிரியாவுக்கு வந்து பிடிச்சிது. அதனால் நம்ம போகிறோம் இல்லையா, சாதம் மட்டும் வெடிச்சுக்குமா, நான் குழம்பெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் காலையில் வந்து நான் வீடியோக்கு ஒரு போண்டா எடுத்தேன். அதாவது போண்டா இல்லை, பகோடா, உருண்டை பகோடா, வெ வெங்காயம் வச்சு மைதா மாவு வச்சு.
உருண்டை பக்கோடா
இது வந்து இட்லிக்கு வச்ச குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு. தக்காளி ஊறுகாய் பிரியாவுக்கு எடுத்துன்னு போக போகிறேன். இந்த பூசணிக்காய் எடுத்துன்னு போக போகிறேன், வேர்க்கடலை போட்டு இடிச்சுது.
இதுதான் மெயினா.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் வீடியோவில் கேட்டாங்க, டைம் இல்லைன்றதுனால ஒரு நாளைக்கு நம்ம பொங்கல் வருதெல்லாம் செஞ்சு காமிச்சிக்கலாம் அப்படின்னு. இது வந்து கத்திரிக்காய் பாதி காய் போட்டு வேர்க்கடலை இடித்து போட்டு வச்சுக்கிட்டேன். இது வந்து பிரியாவுக்கு பிடிக்கும், மாப்பிள்ளைக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும். அதனால் தனித்தனியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக டக்கு டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் செஞ்சுட்டேன். அப்புறம் வந்து நேற்று மாலில் வந்து பழம் வாங்கிட்டு வந்தோமா, இதெல்லாம் எடுத்துன்னு போக போகிறோம். அப்புறம் நான் வாங்கின்னு வந்த பொருள் காமிக்கலாம். மேட்டு எ எங்கே போனாலும் மேட்டு வாங்குறேன். ஆனால் கீழே கால் வச்சா இந்த டைல்ஸுக்கு அது ஜாரி போகுது. அப்படியே ஈரம் வச்சாவே இது என்னவோ ஒட்டாமல் இருக்கும், கீழே அப்படியே ஒட்டிக்கும். மண்ணுக்குன்னு இருந்தால் கூட வெளியே போட்டால் கால் தொடச்சிட்டு வரதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தோம்.
வெளியே போட்டிகளை போகிறதுக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா இது.
எவ்வளோம்மா ரேட்டு?
ஓ, டவல் வாங்கிட்டு வந்தோம். டவல்லாம் நல்லா இருந்தது. வெளியெல்லாம் போனால் வெயிட் இல்லாமல் இருக்கணும்ல. எங்கள் வீட்டில் எல்லாம் பெருசு பெருசாக வெயிட்டாக வச்சுன்னு இருப்பாங்க. இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுரூபா.
அதான் எண்பத்தொம்போது ரூபா.
அதான் எண்பத்தி ஒம்பது ரூபா. நல்லா இருந்தது. ஏற்கனவே நம்ம வந்து டிமார்ட்டில் வாங்கினோம், நல்லா உழைச்சது இல்லை அது. அதனால இந்த ரெண்டு டவல் வாங்கினோம். இதில் ஆ ஆனால் இதில் ரேட்டு கிடையாது.
இந்த மேட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கடா இதில். ஆனால் பில்லில் பார்க்கும்போது நூற்றி பத்து ரூபாய் இது.
ரேட்டு கம்மி தான், ஆஃபரில் போட்டுக்கிறான், கம்மி தான் ரெண்டு.
ஆமாம், நூற்றி பத்து ரூபா. இதில் போட்டது மட்டும் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா போட்டு வச்சுருக்கு.
ஆ ஆமாம், டவலும் அவ்வளோதான், எண்பத்தி ஒம்பது ரூபா தான். அதில் ரேட்டு இதோ எல்லாமே வந்து அதில் போட்ட ரேட்டு இல்லை, ரேட்டெல்லாம் கம்மியாக தான் கொடுத்தாங்க.
எண்பத்தொம்போது ரூபா.
அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும் போல்.
இது பெருசாக இருக்கா ஜல்லிக்கரண்டி, பொரியல் கிரியல் பண்ணத்துக்கு சின்னதாக வேணும்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினேன்.
பெருசு.
இது வந்து பிரியாவுக்கு வந்து தாளிப்பு கரண்டி வேணும். இந்த மாதிரி இங்கே நிறைய இடத்துல போய் பார்த்தோம், ஆனால் கிடைக்கல. அதனால் இது ஒரு கரண்டி வாங்கினேன். இதுதான் கொஞ்சம் ரேட் அதிகம், இதுவும் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பில்லு கூட அதிக கம்மியாக இருக்கும். இது பிக்சடா நானூற்றி ஐம்பது ரூபாய் என்ன ஆகுது.
ம்
இது மட்டும் பிரியாவுக்கு எடுத்துன்னு போக போகிறேன். என் பையன் ஏதோ புதுசாக ஒரு ஷாம்பு இருக்குது, போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன வெங்காயம், நான் சொன்னேன் என் வெங்காயம்லாம் நானே காய்ச்சி கொடுப்பேன்டா, அது எதுக்குடா காசு கொடுத்து வாங்குறேன், இல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு.
வெங்காய ஷாம்பு பேர் வந்து மாமா எர்த்து ஆனியன் ஷாம்பு.
இது நல்லா இருந்தது. நிறைய வீடியோவில் பார்த்துக்கிறேன்னா நம்மளும் ஷோவாக பேஷனாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். முந்திரி வாங்கினேன். முந்திரி தான் நமக்கு நிறையா செலவாகுது.
முந்திரி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
அதுலேருந்து கம்மியாக இது எம்ஆர்பி ரேட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் இது ஒரிஜினல் ரேட்டு ஏழ்நூறு போட்டிருக்காங்க.
ஆ
ஆஃபரில் முந்நூற்றி நாற்பத்தொம்போது.
முந்நூற்றி நாற்பத்தொம்பது. ஒரிஜினல் ரேட்டு வந்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் ஆஃபரில் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ஐம்பது காசு.
அரை கிலோ
அது உண்மைதானே அந்த ஆஃபரு?
ம் பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஐநூறு கிராமு
ஆ தெரியல, நம்ம வாங்குறது கொஞ்சம் கம்மியாக தான் வாங்குகிறோம், உடச்சது வாங்குறோம்ல, இது முழுசு.
உடச்சிட்டு வாங்குறோம். இது முழு முந்திரி
ஆமாம்.
அப்புறம் என்னம்மா?
அப்புறம் வந்து நான் அளவுக்கு ஏதாவது செய்யணுன்னா அளவு வேணும். நூறு மில்லி நூற்றி ஐம்பது மில்லி வேணுன்றதுனால நமக்கு அளவு இல்லாமல் ஏதாவது ஊற்றிடுறோமா அதிகமாக, எண்ணெய் கெண்ணெய் இந்த ஊறுகாயெல்லாம் செய்யறதுக்கு. அதனால் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டேன். இது ஒன்று வாங்கிக்கணும், பிடிச்சிது. அப்புறம் இந்த கூடை வந்து ஏற்கனவே ஒன்று இருக்குது எங்ககிட்ட, நல்லா இருந்தது. மூடி போட்டு மூடுற மாதிரி சூப்பராக இருந்தது. ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதனுடைய ரேட்டு வந்து எவ்வளோ?
முந்நூற்றி எழுபது ரூபா இது ரேட்டு.
இல்லை, நான் முந்நூற்றி எழுபதா?
முந்நூற்றி எழுபது ரூபா ரேட்டு.
எம்ஆர்பியில் ஆயிரத்தி முந்நூறு போட்டிருந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது.
அங்கே வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
சரி, என்னோட பையன் ரூமுக்கு ஒன்று வேணும் அப்படின்றதுனால
இது பார், இது ஓப்பன் டைப் இப்படி.
இல்லை அப்படியே ஓப்பன் இது மூடிடலாம் அப்படியே டைட்டாக. ஆ அவ்வளோதான்.
அதான் ஓப்பன் டைப் பண்ண தனியாக வராது இது.
நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இப்போ இது எல்லாம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரெண்டு பேருக்கு, பிரியாக்கும் மாப்பிள்ளைக்கும் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பேக் பண்ணிடலாம். பாக்ஸுங்களாம் இருக்கா?
ம்
இதெல்லாம் நம்ம ஏதாவது வாங்குவோம்ல பார்சலு, அதெல்லாம் தூக்கியே போடுறதுனால இந்த மாதிரி அவசரத்துக்கு யூஸ் ஆகும்ல. போண்டா இதில் வைக்கணும்.
இது வேர்க்கடலை போட்டதா?
ஆமாம், இது வேர்க்கடலை குழம்பு.
ஆ போட்டு அவருக்கு கொடு. இது அது வந்து மாப்பிள்ளை சாப்பிட மாட்டார் வேர்க்கடலை போட்டால்.
அவரும் சாப்பிட மாட்டார், நீயும் சாப்பிட மாட்டேன்.
நானும் சாப்பிட மாட்டேன்.
ஆ, அதனால தான் தனியாக வச்சுதே ரெண்டு குழம்பு. எங்கள் வீட்டில் இதுதாங்க பிரச்சனையே. ஒன்றா செஞ்சுட்டு ஒரு ஃப்ரீயாக எங்கன்னா போகிறோமா அப்படின்னே கிடையாது. எனக்கு ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இல்லை, முப்பது வருஷமாக கஷ்டம். இனிமேலும் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கஷ்டம்தான். ரெண்டு ரெண்டு தான் செய்யணும் எங்கள் வீட்டில்.
ம்
அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. வேர்க்கடலை தானே கொஞ்சம் போட்டுக்கிறோம், கொஞ்சம் ரசத்தில் சாப்பிட்லாம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அது முழு பிடிக்கலன்னா விட்டுருவார். அதே மாதிரி காரக்குழம்பு இந்த மாதிரி வச்சுன்னு வச்சுங்க, இது கூட தனியாக சாப்பிட மாட்டார். போட்டு உருண்டை இல்லைன்னா எனக்கு வேணாம் பரவாயில்ல நான் இருந்துக்கிற ஒரு வேளை அப்படின்னு சொல்லுவார்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம்.
கொடு.
பொண்ணு வீட்டுக்கு போனேன்னா பேக் பண்ணுறேன்னு பையன் பார்த்துன்னு நோமா இது குட்டி குட்டி பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போனால் சாதம் மட்டும் வெடிச்சுக்குவாங்களா, நைட்டுக்கு அவங்களுக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். அதனால தான் கொஞ்சம் சேர்த்தே செஞ்சோம், நம்ம போகிறோம்ல எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும்.
இது எந்த கப்புங்களை எடுத்துக்கினியா?
இப்போ ஆ எல்லாம் எடுத்துக்கினேன். பார்த்துட்டு priya போய் பார்த்துட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் கிடையாது. நம்ம என்ன செஞ்சோம் என்ன பண்ணோம் நம்ம எங்கே போனோம் அது மட்டும் தான் வீடியோ. இந்த வீடியோ இல்லை, நாளைக்கு வீடியோவில் ஒரு சொல்லியிருக்கிறேன் நான். ஏழே காலுக்கு வந்து நம்ம vlog இந்த மாதிரி தான் போடுவோம். காலையில் வந்து ஒன்பதரை மணிக்கு வந்து நம்மளது வந்து மாமலாக வந்து சமையல் போடுவோம். கண்டிப்பாக ஒன்பதரை மணிக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நாளைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு நீங்கள் வீடியோ பாருங்கள். பாய். நாங்கள் priya வீட்டுக்கு போயிட்டு வரோம். பாய் சொல்லு.
பாய்.